ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தேவிங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மாட்டை வந்து வச்சுக்கலாமா இல்லை விற்றுடலாமா அப்படின்னு ஒரு குழப்பமாக இருக்குது. என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த மாடு பார்த்திங்கன்னா 55,000க்கு வாங்கினேங்க. வாங்கும்போது ஒரு காளங்கன்றுக்குட்டியோடு வாங்கிட்டு வந்தேன். வாங்கியிருக்கும்போது ஒரு வீடியோ போட்டிருப்பேன். 6 4 10 லிட்ரு பால் கறந்துச்சுங்க. இப்போ 6 மாதம் ஆயிடுச்சு. 3 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த கன்றுக்குட்டியை பிடிச்சி விற்றுட்டேன். விற்று 3 மாதம் தான் ஆகுது. இப்போ எவ்வளோ பால் கறக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் 2 லிட்ரு, பொழுதோட ஒரு 1 லிட்ரு கறக்குதுங்க. இது வந்து நமக்கு பத்தாது. போடுற தீனிக்கு, மாட்டு தீவனத்துக்கு எதுக்குமே இந்த கறக்கிற பால் வந்து பத்தாது. சரி, அதனால் வந்து விற்றலாம் அப்படின்ட்டு ஒரு யோசனை. சரி, அதான் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மாடு வந்து 55,000த்துக்கு வாங்கினதுங்க. வாங்கும்போது 6 நாள் 10 கறந்துச்சுங்க. இப்போ தான் காலையில் 2 லிட்ரு, பொழுதோட 1 லிட்ரு கறக்குதுன்னு சொல்லியிருப்பேன். இப்போ இதை வந்து விற்றோம் அப்படின்னா என்ன விலைக்கு கேட்பாங்கன்னா, 20 ரூபாய்க்கு கீழேயே கேட்பாங்க. 20 ரூபாய்க்கு கீழேனா 55,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு நம்ம கன்றுக்குட்டியெல்லாம் விற்ற காசெல்லாம் சேர்க்கவே முடியாதுங்க. பால் எவ்வளோ கறந்துருக்கும்? ஒரு 10 15 ரூபாய்க்குள்ளே தான் கறந்துருக்கும். 20 ரூபாய்க்கு கீழே கேட்டாங்க அப்படின்னா எப்படியும் நமக்கு வந்து 15,000த்துக்கு பக்கமாக நட்டமாகுது. நட்டமாகுது அப்படின்னா 2 லிட்ரு 1 லிட்ரு கறந்துச்சுன்னா நமக்கு வந்து கட்டாது. இதில் என்ன இன்னொரு ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாடு வந்து பருவத்துக்கே வர மாட்டேங்குதுங்க. என்னன்னே தெரிய மாட்டேங்குது. டெய்லியும் நான் தான் பால் கறக்கிறேன், நான் தான் மாட்டை பிடிச்சி கட்டுறேன். கத்தவும் மாட்டேங்குது, பருவத்துக்கு வரவும் மாட்டேங்குதுங்க. இது என்ன பிரச்சனைன்னு எனக்கும் தெரியலங்க. இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணணுன்னு எனக்கும் தெரியல. நானும் கேட்கல. சரி பருவத்துக்கு வரும் அப்படின்ட்டு நானும் இவ்வளோ நாள் மற்ற மாட்டை பார்த்துக்கிட்டு இதை வந்து கவனிக்காமல் விட்டுட்டேன். இப்போ தான் அது பால் குறையும் போது தான் எனக்கு தெரியுது, இது என்னடா இப்போ நம்ம கொஞ்சம் கவனிக்காமல் விட்டது நம்ம தப்பு அப்படின்ட்டு. இந்த மாட்டு மேலே எனக்கு கொஞ்சம் நட்டமாயிட்டோம் அப்படின்ற ஒரு வருத்தம். இதை விற்றுட்டோம் அப்படின்னாலும் நமக்கு நட்டம்தான். இதை வச்சிட்டு இருந்தாலும் இதுக்கு போடுற தீனி, மாடு தீவனம் இதெல்லாம் நமக்கு நட்டம்தான். இது ஒன்று பருவத்துக்கு வந்துட்டு ஊசி போட்டிருந்தா கூட சரி ஊசி போட்டிருக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பருவத்துக்கும் வரமாட்டேங்குது. இதை வச்சு என்ன செய்கிறது அப்படின்ட்டு எனக்கு ஒன்றும் தெரியலை. டக்குன்னு வந்து அவசரப்பட்டு விற்றுட்டு அப்புறம் ரொம்ப நாள் கழித்து வேறு மாடு வாங்கும்போது யோசித்தோன்னா, நல்ல மாடாச்சே, நல்லா தீனி திங்குது, தண்ணி குடிக்குது, கறவைக்கும் நல்லா காம்பு மடி எல்லாம் இருக்குது, கறவைக்கும் நல்ல மாடாக இருந்துச்சு, அவசரப்பட்டு விற்றுட்டோமோ அப்படின்னு நினச்சி வருத்தப்படுற மாதிரி வந்துடும் அப்படின்ற ஒரு பயம். இதுக்கு முன்னாடி அப்படி தான் ஒரு மாடு வந்து ஒரு 50,000த்துக்கு வாங்கி அதுவும் காளங்கன்றுக்குட்டி தான் போட்டுச்சு. அது வந்து பால் ஒழுகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பிடிச்சி விற்றுட்டேன் அவசரத்தில். அது எவ்வளோ நட்டமாச்சு அப்படின்னா, அதில் வந்து எனக்கு நிறைய காசு போயிடுச்சு. ஒரு 10 30க்கு மேலேயே போயிடுச்சு.
அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. இதையும் பிடிச்சி விற்றுட்டோம்னா நம்ம வந்து இதில் வந்து நட்டத்தை பார்த்துருவோம் அப்படின்ட்டு ஒரு பயம். என்ன செய்கிறது அப்படின்ட்டு எனக்கு ஒன்றும் புரியலை. மாடு வந்து கரெக்டாக அந்த பருவத்துக்கு வந்து ஊசி போட்டுருச்சு. ஊசி போடலைனாலும் அந்த பருவத்துக்கு வந்து எப்படியாவது ஒரு ஊசியை போட்டு சினைய நிப்பாட்டிடலாம் அப்படின்ட்டு நம்ம இழுத்துட்டு அலைஞ்சி எப்படியாவது சினைய நிப்பாட்டிடுவோம். ஆனால் இது சினைக்கே காளைக்கே கத்த மாட்டேங்குதுங்க. இதில் அதில் ஒரு ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான். என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு யோசனையாகவே இருக்குது. சரி, என்ன செய்யலாம் அப்படின்றத உங்கள் கருத்தை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த மாடில் குறை என்று ஒன்றும் சொல்லவே முடியாதுங்க. மடி இருக்குது, காம்பு இருக்குது, காம்பெல்லாம் நல்லா நீளமாக இருக்குது. பால் கறவைக்கு நின்றுக்கிறோம், நல்லா சாதுவாக இருக்கும், நல்லா மேய்ச்ச மேயும், தண்ணி குடிக்கும். இது வந்து பால் குறஞ்சி போச்சு. நம்ம போடுற இப்போதைக்கு தீனி இல்லாத சூழ்நிலைக்கு இவங்களுக்கு தீனி பார்த்து மாட்டு தீவனம் காசு போட்டு வாங்கி போட்டு இவங்க கறக்கிற பாலுக்கு வந்து நமக்கு கட்ட மாட்டேங்குது. வயிற்றுக்கு தீனி போட மாட்டுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. வயிற்றுக்கெல்லாம் தீனி நல்லா தாங்க திங்குது. தீனி திங்கலை தண்ணி குடிக்கலைன்னா வந்து மாடு வந்து ரொம்ப உடஞ்ச மாதிரி போயிடும். இப்போல்லாம் நல்லா தாங்க தீனி திங்குது. பால் கறக்குதோ இல்லையோ தீனி போடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தீனி போட்டுடுறாங்க. இப்போ இருந்தாலும் விற்கிறதுக்கும் மனசு இல்லை, வச்சுக்கிட்டாலும் இன்னும் 3 மாதம் 4 மாதம் வந்து சினை ஊசி போட்டு சினையாகணும். என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றும் குழப்பமாவே இருக்குது.